பருவநிலை மாற்றம், அதனால் என்ன விளைவு என்றால், இந்த பூமி குளிர்ந்து விட்டது, காற்று சில்லென்று இருக்கிறது. உடலில் இருக்கக்கூடிய வெப்பமும் குறைகிறது வெளிக்காற்றின் குளிரினால். கடுமையான பாதிப்பை உடலுக்கு உண்டாக்கும். சென்னையிலே மிக மிக அதிகமான குளிர்ந்த காற்று வீசுகிறது. ஆனால் தென் மாநிலங்களிலோ, குறிப்பாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், வேதாரண்யம் போன்ற இடங்களில் கடுமையான மழை. செய்தி செய்திகள் வந்த வண்ணமாக இருக்கிறது. சில இடங்களில் விட்டு விட்டு, பல இடங்களில் மிக கனமான மழை. இதெல்லாம் பருவநிலை மாற்றம்தான், வேறு வழி இல்லை. இதையெல்லாம் அனுபவித்தே போக வேண்டும். எந்த தவம் செய்தாலும் அதை மாற்றுவது மிக கடினம். அதை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற நிலைதான் இந்த காலை பதிவாக இருக்கும்.